நெஞ்சையே நொறுக்கும் சோக சம்பவத்தின் பின்னணி. கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பிரபு, அவரது மனைவி மதுமிதா, இரண்டு குழந்தைகள் மற்றும் மதுமிதாவின் தந்தை முத்துகிருஷ்ணன் ஆகிய ஐந்து பேரும் குடும்பத்துடன் கடந்த பதினெட்டாம் தேதியன்று உறவினர் வீட்டு திருமணத்திற்காக டெல்லி சென்றுள்ளனர். திருமணத்தை முடித்துவிட்டு பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா சென்றவர்கள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொல்கத்தா சென்று அங்குள்ள தனியார் ஹோட்டலில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பிரபு மற்றும் அவரது மனைவி மதுமிதா ஆகிய இருவர் மட்டும் வெளியில் சென்றுள்ளனர். இதற்கிடையில் இவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதில் ஹோட்டலில் தங்கியிருந்த பதினான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் இவர்களுடைய இரண்டு குழந்தைகள் மற்றும் மதுமிதாவின் தந்தை முத்துகிருஷ்ணன் ஆகிய மூவரும் அநியாயமாக உயிரிழந்தனர். இதையடுத்து செய்வதறியாமல் தவித்த பிரபு மற்றும் அவரது மனைவி தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்த நிலையில் கரூர் மாவட்ட நிர்வாகத்தின் உதவியுடன் உயிரிழந்த மூன்று பேரின் உடல்களை விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டுவரப்பட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் சொந்த ஊருக்கு எடுத்து வந்துள்ளனர். அப்போதுதான் ஊர் எல்லையில் காத்திருந்த உறவினர்கள் Ambulance-ஐ கண்டதும் கதறி அழுதது அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது.